ராமலிங்காபயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் Karunai அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் திருவருளையும் அவரின் பரிபூர்ண அருளை பெற்ற சர்க்குரு சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் குருவருளையும் மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ நாம் எண்ணி செயல்பட்டாலே ஆன்மலாபம் கூடும். அருள் என்பது இறைவனின் தயவு. அருட்சக்தி என்பது அவருடைய தடையற்ற இயக்கத்தின் பேராற்றல். ஜீவகாருண்யம் என்பது ஜீவர்கள் தயவு. நாம் தடையற்று தினசரி பலகாலம் நம் தரத்திற்கு தக்கவாறு நாம் ஜீவகாருண்யம் செய்தால் நமக்கு ஆற்றல் கூடும். அவ்வாறு பலகாலம் செய்து நமக்கு பேராற்றல் கூடும் பொழுது எல்லாம் செயல்கூடும். பெருமான் தற்சுதந்திரமின்மை என்ற தலைப்பில் ஆறாவது பாடலில் சாவதென்றும் பிறப்பதென்றும் சாட்டுகின்ற பெரும் பாவம் தன்னை எண்ணி நோவதென்று புதிதன்றே என்றும் உள்ளதால் இந்த நோவை நீக்கி ஈவது மன்றிடை நடிப்போய் நின்னாலே ஆகும், மற்ற இறைவரால் ஆவது ஒன்று இல்லை என்றால் அந்தோ இச்சிறியனால் ஆவதென்ன என இப்பாடலை பதிவு செய்கின்றார். இறப்பு பிறப்பு, அதாவது நல்வினை தீவினைக்கேற்ப இந்த பிறப்பை ஜீவன் எடுக்கிறது. இதனை திருவள்ளுவர் கடவுளார் தம்பொருள் என்ப தம் தம் மக்கள் அவர் பொருள் தம் தம் வினையால் வரும் என்பார். ஆக பிறந்த பிறந்தா இறப்பு ஏன் வருகிறது என்பதற்கு காரணமாக திருவள்ளுவர் கடவுளார் பிறப்பனும் பேதமை நீங்க சிறப்பனும் செம்பொருள் காண்பது அறிவு என்கின்றார். செம்பொருள் என்பது மூலாதாரத்து மூண்டலு கனலை, அதாவது செம்பொருள் விந்துவை காலால் எழுப்பி காற்றால் எழுப்பி, அதாவது நாதத்தால் எழுப்பி கருத்து அறிவித்து, அதாவது இறைவன் திருவடியை அடைய வேண்டும். இதனை திருவள்ளுவர் கடவுளார் கூட்டலும் குதித்தலும் கைகூடும் ஆற்றலின் நோட்டல் தலைப்பட்டவர்க்கு என்பார். தவ வலிமையால் தலைமையிடத்தில் இருப்பவருக்கு வரும் இறப்பு கூட முன்னால் வர பயந்து ஓடுமாம். அன்றைய தவம் காவி உடை தெரித்து அது பழுத்த அடையாளம். சந்நியாசம் பற்றுகளை துறந்து காடு மலை குகை முதலாம் இடத்தில் தவம் இயற்றி முத்தி நிலை சித்தி நிலை பெற்றனர். அது அன்று மரணமிலா பருவல். இருந்தேன் காயத்தை எண்ணிலி கோடி ஆண்டு என்பார்கள். பெருமான் அது மரணமிலா பெருவாழ்வு கிடையாது, அது முத்தி என்பது முன்னிலை ஒரு சாதனம் எனவும், சித்தி என்பது நிலை சேர்ந்த அனுபவம் எனவும், அவ்வாறு அந்த நிலை அடைந்தால் அந்த காலம் முடிந்தால் திரும்ப பிறக்க வேண்டும் எனவும், ஞானமை இன்ப சித்தி நிலை பெற வேண்டும் எனவும் உறுதிபட கூறுகிறார். மேலும் மூவரும் முனிவரும் முத்தரும் சித்தரும் அந்த காலம் முடிந்தால் பூமியில் பிறந்து உயிரல்வாழ் கருணையும் ஆண்டவரிடத்தும் அன்பும் கொண்டு, அதாவது இறைவன் இருப்பிடமாகிய புருவமத்தியில், அந்த புருவமத்தியில் இறை அனுபவம் பெற புறத்தே ஜீவகாருண்யமும் அகத்தே மரண மனதை சிற்சபையில் கண்ணை நிறுத்தி பூரணமாகும் போது ஞானத்தில் ஞானம், அதாவது பதினாறாம் நிலை கடந்து நமக்கு இந்த மெய்ப்பொருள் பொருந்துமென அகவலிலே ஈரன் நிலையென இயம்புமேல் நிலையில் பூரண சுகமாய் பொருந்துமை பொருளை என்கின்றார். ஈவது மன்றிடை நடிப்போய் நின்னலை ஆகும். ஈவது என்றால் கொடுப்பது, அதாவது இந்த மரணவிழாவை பெருவாழ்வை கொடுப்ப அருட்பெருஞ்சோதி ஆண்டவரால் மட்டும் முடியும், மற்றவரால் கொடுக்க இயலாது என்கின்றார். காரணம், நீ உபகாரம், அதாவது நீ கொடுத்தால் அவர் உபகார சக்தி கொடுப்பார். சாவதென்றும் பிறப்பதென்றும் சாற்றுகின்ற, அதாவது சொல்லப்படுகின்ற பெரும்பாவம், அதாவது ஜனன அவஸ்தை, நரக அவஸ்தை, மரண அவஸ்தை மிக கொடியது என்பதை எண்ணி நோவாது வருத்தப்படாது என்றும் உள்ளதால் காரணம். மனம் என்பது எண்ணம், செயல், காற்றின் இயக்கம், நாதம், விதி. காற்றின் இயக்கம் என்றால் விதிக்கு உட்பட்டது மரணம். என்ன தவம் செய்தாலும் எந்த நிலை அடைந்தாலும் திரும்ப மரணம் உண்டு என பாரிடம் வானிடம் மற்றும் இடம் பற்றிய சித்தர்கள் முத்தர்கள் முற்றும் சேரிடமாம் இது பாரிர் திருச்சிற்றம்பலத்தே திருநட ஜோதி ஜோதியுள் ஜோதியுள் ஜோதி எனவும் என்கின்றார். அதனை கடவுளார் ஊழில் பெருவழி யாவுல மற்றொன்று சூழினும் தான் முந்துரும் என்றார். இறைவன் இறைவனின் ஒளி இயக்கத்தை பெருமான் மூலம் காட்டுகிறார். அதாவது விதியை மதியால் வெல்லலாம் என்கின்றார். அறிவு என்பது ஒளி, இது மதி. விதியை காற்றின் இயக்கத்தை மரணம் மதியால் ஒளியின் இயக்கத்தால் மரணமிலா பெருவாழ்வு வாழ்வ வாழ்வ அடையலாம் என உறுதி செய்கின்றார். மதி வேண்டும் என் கருணை நிதி வேண்டும் எனவும் மரணமிலா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் கண்டீர்.
புனைந்துரையேன் பொய்புகளேன் சத்தியம் செய்து சொல்கின்றேன் எனவும் அந்நிலையை அடைந்து தெளிவுபடுத்துகிறார். மற்ற இறைவரால் ஆவது ஒன்று இல்லை. அதாவது அருட்பெருஞ்சோதி அறைவன் அன்று ஏகனாக இருந்தார், இன்று அவர் அநேகனாகவும் அருட்பெருஞ்சோதி இறைவர் மட்டுமே இன்று ஏனா ஏகனாகவும் உள்ளார். அநேகரை உருவாக்கியதும் அருட்சக்தி. இவர்கள் அவரை காண தவம் புரிகின்றார் என வானிருக்கும் பிரம்மர்களும் நாரணரும் பிறனும் மாதாட் பண் மாதவம் பன்னாட் புரிந்து மணிமாட நடுவே தேனிருக்கும் மலரனை மேல் பள்ளி கரையினுடைய திருவடி சேர்த்து அருள்க என செப்பி வருந்து கொண்டு தவம் இயற்றுகிறார். மேலும் அகவல் வரியில் ஐவரும் காண்பதற்கு அரிய பெரும் பொருள் என் கைவர புரிந்த கதி சிவபதியேன் என்றார். ஆக அவர்களெல்லாம் தமு சொல்லும் பொழுது இவர் நோவாத நோன்பு எனை போல் நோற்றவரும் எஞ்ஞான்றும் சாகாவரம் எனை போல் சார்ந்தவரும் தேவா நின் பேரருளை என் போல் பெற்றவரும் இவ்வுலகில் யார் உளர் சற்றே என்ற அறை எனவும் பெற்றேன் என்றும் இரவாமை எனவும் ஆடுகின்ற சேவடிக்கு ஆளாகி மாளாத ஆக்கை பெற்றேன் என்றும் உறுதிப்பட கூறுகிறார். இவர் இந்நிலையை அடைந்தது என்னை ஏறா நிலைமை செய்யற்றியது தயவு. அந்த தயவுக்கு ஒருமை வர வேண்டும். அந்த ஒருமை வந்து நாம் ஆண்மனையே ஒருமைப்பாட்டு உரிமையுடன் எல்லா உயிரையும் தம் உயிர் போல் எண்ணி நாம் நம் செயல்பாட்டை அமைத்து கொண்டு அந்நம் ஆற்றலை பெற்று ஆற்றல் பேராற்றலானால் நாமும் மரணமில்லா பெருவாழ்வை அடையலாம் என உறுதிபட கூறுகிறார். அருட்பெருஞ்சோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லாவிரதம் கொலையமலாம் ஓங்க. நல்லோர் நினைத்த நலம் பெறுக. எல்லோரும் வாழ்கை சேர்ந்து. திரு அருட்பிரகாச சர்க்குருநாத திருவடிகளே அபயம் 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 அபயம். திருச்சிற்றம்பலம்.